Welcome to Manthiralayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, குறி மற்றும் பிரசனம் சொல்ல மதுரை வீரன் எந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக நாய் வாய் கட்டவிழ்க்க மந்திர முறை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் குறி மற்றும் பிரசனம் சொல்ல மதுரை வீரன் எந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். மதுரை வீரன் காவல் தெய்வங்களில் ஒருவராவார். இவர் வெள்ளையம்மாள், பொம்மி என்று இரு பெண் தெய்வங்களுடன் தம்பதி சமேதராக காட்சியளிக்கின்றார். பெரும்பாலான இந்து கோயில்களில் இவர்களுக்கென தனிச்சந்ததி காணப்படுகிறது. மதுரை வீரன் தனித்தும் அல்லது அவருடைய இரு மனைவியருடன் வழங்கப்படுகிறார். மதுரை வீரன் சிலை வெள்ளையம்மாள், பொம்மி என இருவரும் இருபுறம் இருக்க, மதுரை வீரன் சிலை நடுவே நிற்பது போல் வடிவமைக்கப்படுகிறது. ஓங்கிய திருவாரலுடன் முறுக்கிய மீசையுடனும் காட்சியளிக்கின்றனர். வலதுபுறத்திலும் வைரவரும் இடதுபுறத்தில் பரியும் காணலாம். வழிபாடு. மதுரை வீரன் ஒரு முக்கிய தமிழ் தெய்வம். மதுரை வீரன் வழிபாடு தமிழ் மத்தியில் பல கிராமங்களிலிருந்து வருகிறது. மதுரை வீரனை தமிழில் பலர் குலதெய்வங்களாக கொண்டுள்ளனர். மதுரை வீரன் வழிபாடு Malaysia, Singapore, Bali, Ilangai, Reunion மற்றும் கரிபியன் தீவுகளில் வாழும் தமிழர் மத்தியிலும் பரவலாக இருக்கின்றது. மதுரை வீரன் வழிபாட்டை சிறு தெய்வ வழிபாடு என்ற கூற்றை இல்லை என ஆய்வாளர்கள் மறுக்கின்றனர். உண்மையில் சிவன், இயேசு, புத்தன், முருகன், ராமன், கிருஷ்ணனை போல் மக்களை காக்க நீதி, சத்தியம் மற்றும் தர்மம் ஆகியவற்றை மண்ணில் நிலைநாட்ட அவதரித்த ஒரு தெய்வ பிறவிதான் மதுரை வீரன் என்று கருதுகின்றனர். மதுரை வீரன் வழிபாடு என்பது முறையான சைவ வழிபாடாகும். அவர் ஒரு காவலர் என்ற ஒரு காரணத்தினால் ஆதியில் பாமர மக்கள் அவரையும் காவல் தெய்வங்களில் ஒன்றாக நினைத்து பூஜை முறைகளையும் அப்படியே நிறைவேற்றினர். இவர் தன் வாழ்நாளில் சாதி எதிர்ப்பையும் தன் முக்கிய கொள்கைகளில் ஒன்றாக கொண்டு போராடி இருந்ததால் அவர் மறைந்த பின் சாதி வெறியர்கள் அன்னை மதுரை மீனாட்சியின் ஆணையையும் மீறி ஸ்ரீ மதுரை மீனாட்சி அம்மனின் ஆலயத்திலும் வீரனுக்கு சிலை வைப்பதை தவிர்த்து மாறாக அவர் தாழ்ந்த இனத்தவர் தெய்வம் என்று ஒதுக்கிவிட்டனர். ஒன்றும் அறியாத பாமர மக்கள் அவர் தன் வாழ்நாளில் காவலராக இருந்ததை கருத்தில் கொண்டு அவரையும் மற்ற காவல் தெய்வங்களோடு ஒருவராக்கி விட்டனர். எனவேதான் அவர் காவல் தெய்வமானார். உண்மையில் அவருக்கு காவல் தெய்வங்களான முனிகளுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. கருமுனி, செம்முனி, வால்முனி, ஜடாமுனி, கும்பமுனி, கங்கை முனி, நாதமுனி, மச்சமுனி, சிவமுனி, தவமுனி என இன்னும் பல முனிகள் இருப்பினும் மதுரை வீரன் என்று பெயர் வகையில் மாறுபட்டு நிற்பதிலேயே கண்டு கொள்ள இயலும். இன்னும் சொல்லப்போனால் வரலாறு கொண்ட காவல் சரித்திர நாயகர்கள் என்றால் அது மதுரை வீரன் மற்றும் சங்கிலி கருப்பன் மட்டும்தான். ஆனால் தொடக்க புள்ளியில் இருந்தே காவல் தெய்வங்கள் அனைவரையும் மக்கள் ஒரே கோட்டின் கீழ் நிறுத்தி சகோதரர்களாக வரிசைப்படுத்தி வணங்கினர். நாளடைவில் காவல் தெய்வ சக்திகள் யாவும் ஒரே சக்தியாய் வடிவம் பெற்றதை ஆன்மீகவாதிகள் ஒப்புக்கொள்கின்றனர். எல்லா காவல் தெய்வங்களும் பலிபடையல் இட்டு வந்த மக்கள் தொடக்கத்தில் இருந்தே மதுரை வீரனுக்கும் அப்படியே படையலிட்டு வந்தனர். அது வாழையடி வாழையாகி இப்பொழுது அதுவே வழக்கமாகிவிட்டது. இல்ல வழிபாடு உண்மையில் ஸ்ரீ மதுரை வீரருக்கு சைவ உணவு படைத்து வழிபடுத்துதலே முறையாகும். பால், பழம், வெண்பொங்கல், மல்லிகை மற்றும் மணக்கும் மலர்கள் முதலியவற்றை படைத்து வணங்குதல் சிறப்பு. நறுமணம் கொண்ட ஊதுபத்தி, சாம்பிராணி பற்ற வைத்து இல்ல வழிபாட்டை நிறைவேற்றலாம். பூஜை நேரத்தின் போது அமைதியாக மனதிற்குள் இதமான மெல்லிசையை சேர்த்து கொள்ளலாம். இல்ல வழிபாட்டிற்கோ ஆலய வழிபாட்டிற்கோ முன்னதாக தாம் பூஜை செய்யும் இடச்சூழல் கடலோரத்திலோ நதியோரத்திலோ மலை உச்சியிலோ எழில் கொஞ்சும் வனப்பகுதியின் நடுவிலோ அமைந்திருப்பதைப் போன்று ஆழ்மனதில் ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். பூஜைக்கு முன் நமக்கேற்படிக்கும் மனசஞ்சலங்களை, மனச்சிக்கல்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் ஒரு மூலையில் மூட்டை கட்டி வைத்துவிட்டு என்னையும் இம்மண்ணையும் அந்த விண்ணையும் ஆளும் அந்த மாபெரும் பரமாத்மா சக்தியான ஸ்ரீ மதுரை வீரருக்கு பூஜை செய்ய போகும் நான் என்னை பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து பெருமையுடன் சந்தோஷத்துடன் பூஜையை துவங்க வேண்டும். சுவாமியின் படத்திற்கு முன்பும் சரி, விக்கிரகத்தின் முன்பும் சரி, பூஜை செய்யும் போது அந்த ஸ்ரீ மதுரை வீரரே தம்முன் இருப்பதாக உறுதி செய்து கொள்ள வேண்டும். பிரார்த்தனையின் போது கூட இறைவன் நம்மிடத்தில் இருந்து எதிர்பார்ப்பது மூன்று. அவை அன்பு, பக்தி, மரியாதை ஆகும். சுருங்க கூறின் நாம் நம் தாய்க்கோ தந்தைக்கோ கால் பிடித்து விட்டால் எவ்வளவு அன்பாக செய்வோம். நம் நாட்டு ஜனாதிபதிக்கு எடுபிடி வேலை செய்தால் நாம் எவ்வளவு மரியாதையுடன் கவனத்துடன் செய்வோம். எல்லாம் முடிந்து அவர் தமக்கு பதக்கம் குத்திவிட்ட பின்பு நாம் எவ்வளவு அடக்கமாக பணிவாக கூனி குறுகி பின் நோக்கி சில அடிகள் எடுத்து வைத்து விடைபெறுவோம். அதே அன்பும் மரியாதையும் தான் பக்தியின் அதாவது பூஜையின் போது நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு பொருளையும் எடுக்கும் பொழுதும் சரி, வைக்கும் பொழுதும் சரி, மிகவும் பணிவுடனும் மரியாதையுடனும் செய்தல் வேண்டும். நேரே வைந்த ஆண்டவனிடத்தில் நாம் எப்படி பேசுவோம், என்ன கேட்போம், எப்படி அடிபணிவோம், அதையெல்லாம் அங்கே அன்பாக செய்ய வேண்டும். பூஜையின் இடையிடையே ஆத்மார்த்தமான பாடல்கள் பாடி பஜனை செய்தல் மிக சிறப்பாகும். இரு கரங்களையும் மேல் உயர்த்தி பக்தி பரவசத்தோடு உடலை அங்குமிங்கும் அசைத்தவாறு அல்லது ஆடிப்பாடி வீராநயமன ஓம் வீராய நமகா வீராய நம ஓம் நமசிவாயா.
வீராய நம ஓம் வீராய நமகா வீராய நம ஓம் நமசிவாயா என்று கோஷமிடலாம். இதையே ஆலயத்தில் பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசத்தில் மெய்மறந்து செய்யும் பொழுது அவர்களோடு ஸ்ரீ வீரரும் சேர்ந்து கொள்வார். பூஜையின் துவக்கத்திலும் இறுதியிலும் உருமிலேல வாத்தியங்கள் வாசித்து அவரை மகிழ்ச்சி படுத்தலாம். உருமி மேள இசையால் அவரை இன்புற செய்யலாம். பஜனை செய்து பக்தி பரவசத்தால் நம் ஜீவாத்மாவை தூய்மைப்படுத்தி அந்த பரமாத்மாவோடு ஒன்றிணைக்கலாம். எனவேதான் இங்கு பஜனை மிக மிக அவசியமான ஒன்றாகிறது. என்ன வழிபாடு? முதலில் நாம் ஸ்ரீ வீரனை நேசிக்க பழகி கொள்ள வேண்டும். நாம் எங்கு சென்றாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, அவரோடு பேசுவது போன்று விளையாடுவது போன்று நம் எண்ணங்களால் அவரோடு உறவாட வேண்டும். அல்லது அவருடைய சரித்திரத்தை படித்து அதில் அவர் செய்யும் வீர சாகசங்களை, அவருடைய பெருமைகளை நாம் நமது எண்ணத்திரையில் ஒரு திரைப்படத்தை காண்பதைப் போல் காண வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு திருமணமானவனின் குழந்தை இரண்டு வயதை எட்டியதும் அது பேசும் கொஞ்சும் மழலையை கேட்டு அது செய்யும் சுட்டிகளைக் கண்டு அதனோடு விளையாடவே அவன் மனம் ஏங்கும். எப்பொழுது மணியாகும், எப்பொழுது வீட்டிற்கு போகலாம் என மனம் துடிக்கும். சதா அக்குழந்தை நினைவாகவே மனம் லயித்திருக்கும். எண்ணி எண்ணி ஆனந்தத்தில் திளைத்திருக்கும். இந்த உறவும் தொடர்பும் தான் நாம் ஸ்ரீ ஸ்ரீ வீரனிடத்திற் கொண்டிருக்க வேண்டும். உணவுக்கு முன் ஐயனே அப்பா வீராண்டவரே, எமக்கு இவ்வேளை உணவளித்தலுக்கு மிக்க நன்றி. என் தேவனே வீரவா, தாங்கள் தயவு செய்து இது போலவே எந்தன் வாழ்வின் இறுதி நொடி வரையிலும் குறைவல்லாது உணவருள வேண்டும் எம்பெருமானே, ஓம் ஸ்ரீ மகா மதுரை வீராய நமகா என்றும் உறங்குவதற்கு முன் ஐயனே அப்பா பரமாத்மா தேவனே பரலோக நாயகனே பாராளும் மன்மதனே ஸ்ரீ மகா மதுரை வீராண்டவனே அப்பா, தாங்கள் எமக்கு இந்நிம்மதியான உறக்கம், இந்நிம்மதியான தருணம், இந்நிம்மதியான சூழ்நிலையை அருளியமைக்கு மிக்க நன்றி என் ஐயனே, ஓம் ஸ்ரீ மகா மதுரை வீராய நமகா என்றும் துயில் கலந்ததும் ஐயனே என் தேவ பெருமானே, இந்த பொழுது எமக்கு இன்பமாக நலமாக அதிர்ஷ்டமான வெற்றியான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல வீரவரே தாங்கள் தயவு செய்து எமக்கு அருள் புரிய வேண்டுமப்பா, ஸ்ரீ மகா மதுரை வீராய நம நமக என்றும் பிரார்த்திக்க வேண்டும். இதில் மிக முக்கியமான உணவருந்துவதற்கு முன் இது இரண்டு மணி நேரம் பூஜை செய்வதற்கு ஒப்பாகும். எண்ணத்தால் உரையாடுவதும் உறவாடுவதே எண்ண வழிபாடாகும். எண்ணங்களின் பிறப்பிடமே மனம். மனம் ஒரு கோவில் எனப்படும். ஒரு கோவிலை தங்கத்தால் கட்டினாலும் அக்கோவில் சுத்தமில்லை எனில் அங்கே தெய்வங்கள் குடியிருக்காது. ஆக இங்கே செய்ய வேண்டிய முதற்காரியம் நம் மனதை தூய்மைப்படுத்துவதே. எப்படி தூய்மைப்படுத்துவது? ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு முறை தன் சீடருக்கு ஒரு கதை சொன்னார். ஒரு ஊரில் வணிகர் ஒருவர் மிக செல்வாக்கு நாய் ஒன்று வளர்த்து வந்தார். அதை கட்டி போட்டு துன்புறுத்த கூடதென அதை தன் வீட்டிற்குள் சுதந்திரமாக விட்டிருந்தார். இவர் இரவு வீடு திரும்பும் போதெல்லாம் அந்த நாய் இவர் மீது பாய்ந்து பாய்ந்து விளையாடும். மிகவும் களைப்பில் இருக்கும் அவருக்கு இது பிடிக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் இவர் வீடு திரும்பும்போது அது பாய்ந்து விளையாடுவதால் அதனை உதறி உதறி தள்ளினார். பின்பு ஒரு நாள் அது தன் எஜமானரை பார்த்தபடி தொலைவிலேயே அமர்ந்திருந்தது. இப்படித்தான் நம் மனதை தூய்மைப்படுத்த வேண்டும். இந்த எண்ண வழிபாடு சற்று கடினமானது ஒன்று. ஆனால் அதுதான் நம்மை ஸ்ரீ வீரரோடு பேசவும் விளையாடவும் கட்டித் தழுவி அன்பை பரிமாற்றிக்கொள்ளவும் செய்யும். நாளை நிகழப்போவதை இன்றே அறிந்துவிடும். அறிவு முதல் அறிமுகத்தின் போதே நல்லவர் யார் கெட்டவர் யார் என்பதை திரை போட்டு காட்டிவிடும் நம்மீது கொண்ட பொறாமையினால். நம் பின்னால் யாரேனும் சூழ்ச்சியோ சூனியமோ எது செய்தாலும் அது நம்மை துளியும் அணுக முடியாது. மாறாக கயவர் யார் என்பதை நமக்கு காட்டிக் கொடுத்து அவரின் தோல்வியையோ அழிவையோ மிக விரைவிலோ நம் விழிகளுக்கு முன்னிலையில் கொண்டு வரும். நாம் ஒன்றை நோக்கி அடியெடுத்து வைத்தால் நிச்சயம் அதில் வெற்றி பெறுவோம். வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேறுவோம். மனதை தூய்மைப்படுத்துவது கடினமான ஒன்று என்றாலும் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறுவது போல் நாம் முழு மூச்சுடன் செயல்பட்டால் நிச்சயம் நம்மால் இயலும். மனதை தூய்மைப்படுத்துவது என்றால் என்ன? நாம் யாரையும் தாழ்த்தவோ புறம் பேசவோ கூடாது. மற்றவர் நம் மனதை காயப்படுத்திய போதும் நாம் அவர் மனம் நோகாது பேச வேண்டும். மந்திரம் ஜெபித்து தியானம் செய்தல், ஸ்ரீ வீரரின் பெயரில் தானங்கள், கோவில்களில் தொண்டுகள், இயலாதவர்களுக்கு உதவிகள் செய்தல் மற்றும் மனிதர்களிடம் மட்டுமின்றி சக உயிரினர்கள் ஜீவராசிகள் அனைத்தின் இடத்திலும் அன்பும் பரிவும் அதிகளவில் காட்டுதல். இமயத்தின் உச்சத்தில் கோபம் இருப்பினும் கர்வம் கௌரவம் எதையும் பார்க்காமல் மன்னித்தல், தாய் தந்தையவரை கண்போல் காத்து முதியோர்களுக்கு பணிந்து போதல், காமம் கண்மறைக்கும் நொடியில் அறிவுக்கு வேலை கொடுத்து மனதை அடக்குதல், செல்லும் வழியில் கர்ப்பிணியையோ விபத்தையோ நாய் பூனை காகம் எலி முதலிய பிராணிகள் இறந்து கிடப்பதையோ சக ஊவர்களையோ கண்டால் உடனே சில நொடிகள் உறக்கமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அசுர கோபத்திலும் மன்னிக்கும் குணம் வேண்டும். கொச்சை மொழி பேசுவதை தவிர்க்கவும் நம் பார்வையை சுத்தமாக வைத்திருத்தல் வேண்டும். வருடத்தில் குறைந்தது ஒரு முறையாவது உடல் குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு இல்லத்திற்கு அனாதை இல்லங்களுக்கு சென்று பணமோ சமையலுக்குண்டான பொருட்களோ அல்லது சமைத்த உணவோ வழங்குதல் மிக மிக நன்மை பயக்கும். ஒவ்வொரு மாதமும் ஊதியம் பெற்றதும் ஆயிரம் வெள்ளி சம்பளம் என்றால் அதில் குறைந்தது பத்து வெள்ளியாவது கோவில் உண்டியலில் காணிக்கை செலுத்த வேண்டும். காமம், கேடு, சூது, வஞ்சம் போன்ற எண்ணங்களை வேரோடு அறுக்க வேண்டும். வேலைக்கு செல்லும் பொழுதும் சரி, வரும் வரும் பொழுதும் சரி, ஸ்ரீ வீரரின் நாமத்தை ஓம் ஸ்ரீ மகா மதுரை வீராய நமோ நமகா என்று எண்ணுதல் சிறப்பு. மதுரை வீரன் கதை பதினாறு நூற்றாண்டில் துளசிங்க மகாராஜன் என்ற ஒரு அரசருக்கு கற்பகவல்லி என்ற அரசிக்கும் மகனாகப் பிறக்கின்றவர். ஆனால் குழந்தை கழுத்தில் மாலையுடன் பிறக்கவே மன்னர் மாந்திரிகர்களின் ஆலோசனை நாட, குழந்தை வளர்ந்து பெரியவன் ஆனான் என்றால் நாட்டிற்கு நல்லது இல்லை என்று ஜோதிடம் சொல்லிவிட அரசர் அந்த குழந்தையை கொல்ல மனமில்லாமல் வெகு தூரம் இருக்கும் ஒரு காட்டில் சென்று விட்டு விடும்படி கட்டளை இடுகிறார். குழந்தையை சுற்றி சிங்கம், புலி, கரடி, யானை அனைத்தும் மண்டியிட்டு வணங்க நாகம் தலைக்கு மேல் குடைவீற்றிருந்தது. அந்த நேரம் சின்னத்தான் செல்லி என்ற தம்பதியின் அவ்வழியே செல்ல அக்காட்சியைக் கண்டு பிரமிப்படைந்தனர். சிறிது நேரத்தில் அந்த விலங்குகள் அவ்விடத்தை விட்டு அகன்றதும். வெகுநாள் குழந்தை பாக்கியம் இல்லாத அவர்கள் அந்த குழந்தையை எடுத்து வீரன் என்று பெயர் சூட்டி வளர்த்து வந்தனர். மதுரை வீரன் என்பவர் உண்மையாக வாழ்ந்த ஒரு மண்ணின் மந்தர். இவர் அரச பரம்பரையை சேர்ந்தவராவார். ஒரு சிறந்த பெரிய போர் வீரனான அவர் இப்போதும் தன் மக்களை போராடி பாதுகாத்து வந்துள்ளார். அந்த நேரத்தில் மதுரை நாயக்கர் ஆளப்பட்டு வந்த மதுரை நகரம் மற்றும் மக்களை ஒரு வெல்ல முடியாத போரின் மூலம் சங்கிலி கருப்பர் அச்சுறுத்தி வந்தார். இறுதியாக மதுரை வீரன் அந்த போரில் கலந்து சங்கிலி கருப்பரை தோற்கடித்து மதுரையை மீட்டார். சங்கிலி கருப்பரை தோற்கடித்த பின் மதுரை வீரன் திருமலை நாயக்கரின் கீழ் தளபதிகளில் ஒருவராக மதுரை வீரன் பொறுப்பெடுத்தார். திருச்சி பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த ராஜ கம்பளம் இனத்தை சேர்ந்த பொம்மையா நாயக்கர் என்பவரின் மகள் பொம்மி வயதுக்கு வருகிறாள். நாயக்கம்பலம் சமுதாயத்தின் வளைக்கப்பட்டு வயதுக்கு வந்த அந்த பெண்ணை காட்டில் குடில் அமைத்து ஒரு மாதம் அருந்ததியினர் காவல் செய்ய வேண்டும். காவல் பொறுப்பை ஏற்ற வீரன் பொம்மிக்கு காவல் செய்கிறார். வீரனின் உயரமான நிமிர்ந்த தோற்றத்தையும் விரிந்த மார்பையும் பெரிய கட்டான தோள்களையும் முரட்டு கைகளையும் உறுதியான கால்களையும் துடுக்கான பேச்சும் கழுகின் பார்வையும் முரட்டு மீசையும் கலையான சிரிப்பையும் கண்ட பொம்மிக்கு யார் இந்த வீரன் என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வம் உண்டாயிற்று. இன்னும் சொல்லப்போனால் புதிதாய் பூத்த செந்தாழம்பூ பூவான பொம்மியை பெரிதாய் கவர்ந்ததே வீரனின் நடைதான். அரசனிடம் நன்மதிப்பு பெற்ற காவலர்களில் ஒருவரான சின்னான் என்பவரின் மகன்தான் இந்த வீரன் என்பதை பொம்மியின் தோழி ஒருத்தி சொல்லக் கேட்டு பொம்மி ஐயம் தெளிந்தாள். பொம்மி ஜன்னலின் ஓரம் நின்று மெல்ல மெல்ல பேச்சு கொடுத்தாள். பின் இருவரும் சரளமாக உரையாட ஆரம்பித்தனர். வீரன் காவலுக்கு வராத நாட்களில் பொம்மி வீரனின் வரவை எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைவாள். சின்னான் காவலுக்கு வர இயலாத நாட்களில்தான் வீரன் காவலுக்கு வருவான். அது ஒரு மழைக்காலம் என்பதால் சின்னானுக்கும் குளிர்காய்ச்சல் ஏற்பட்டது. ஆகவே சில நாள் காவலுக்கு வீரன் தான் சென்றார். ஒரு நாள் காவலின் போது பெருமழை தூறவே காவலிலிருந்து விலக முடியாமல் வீரன் அங்கேயே நின்றார். பொம்மி தன் குடிலுக்குள் வரச்சொல்லி உத்தரவிட்டும் வீரர் காவலிலிருந்து பின்வாங்கவில்லை. யாரும் இளவரசியார் குடிலுக்குள் செல்லா செல்லாதபடி காவலிருப்பதே தனக்குண்டான அறக்கட்டளை, நானே அதை மீறலாமா என்றார். அத்தோடல் மாலல் தன் தந்தையின் மேல் மன்னர் வைத்திருக்கும் நன்மதிப்பும் தந்தை தன்மேல் வைத்திருந்த நம்பிக்கையும் பாழாகும் என்பதையும் நன்கு அறிந்திருந்தார். எனவே காவல் நேரம் முடியும் வரை அவர் அங்கிருந்து ஒரு அடி கூட அகலவில்லை. இரவு முழுவதும் மழையில் நனைந்ததால் மறுநாள் வீரன் காவலுக்கு செல்ல இயலவில்லை. தொடர்ந்து ஒரு சில நாட்கள் வீரன் வராததைக் கண்டு வீரனை காண ஆவல் கொண்ட இளவரசி நேரே வீரனின் குடிசைக்கு சென்றாள். மாறுவேடத்தில் மருத்துவச்சியாக பொம்மியின் வருகையினால் சினனானுக்கு செல்லியும் அச்சமுற்றனர். இளவரசியினால் தோற்றத்தால் அவர்கள் சாந்தமாகினார். பொம்மியின் அளவற்ற காதலால் வீரனின் மனமும் தளர்ந்தது. இவரின் வீரம் மற்றும் அழகின் மயங்க இருவரும் ஊரை விட்டு வெளியேறுகின்றனர். இது பொம்மையாக நாயக்கருக்கு தெரிந்தவரும் மிகுந்த கோபத்தில் இருந்தார் மற்றும் இச்செய்தியை திருமலை நாயக்கர் மன்னரிடமும் தெரிவிக்கின்றார். அந்த சமயத்தில் மதுரை வீரர் ராஜாவின் அரண்மனையில் பணிபுரியும் ஒரு பணிப்பெண்ணை காதலித்து வந்தார். இவனின் வீரத்தை கண்ட தொட்டிய நாயக்க இனப்பெண் வெள்ளையம்மாள் மதுரை வீரனை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார். அவன் அரசர் மகன் என்பதை அறியாமல் அருந்ததியர் இனம் என்று எண்ணி உயர்ந்த சாதியினை சேர்ந்த பெண்களை திருமணம் செய்து கொண்டதற்காக சங்கிலியர் சமூகமும் திருமலை நாயக்கரும் மதுரை வீரருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று எண்ணினர். மதுரை வீரரை போன்ற ஒரு பெரிய வீரரை மோதுவது இயலாத காரியம் என்று இருந்தபோது மதுரை வீரரை உடல் அங்கங்கள் தனித்தனியாக வெட்டி எறிய உத்தரவிட்டார். ராஜாவின் உத்தரவை மீற முடியாததால் அந்த தண்டனை மதுரை வீரருக்கு வழங்கப்பட்டது. மதுரை வீரரின் மரணத்துக்கு பிறகு திருமலை நாயக்கர் காணவில்லை. சில நாட்களுக்கு பிறகு அவரின் உடல் ஒரு கிணற்றில் காணப்பட்டது. அதிலே அவரின் சகாப்தமும் முடிந்தது. பின்னாளில் இங்குள்ள அருந்ததி மற்றும் தாழ்த்தப்பட்டோர் மக்களுக்கு குலதெய்வமாக ஆனார். ஒரு சிலர் அரசர் மகன் என்பது இடையில் சொருகிய செய்தி என்றும் சங்கிலியர் இனத்தில் பிறந்த ஒருவன் உயர் சாதியினர் திருமணம் செய்து கொள்வதை விரும்பாத ஆதிக்க சாதியினர் தங்களின் சாதி வெறியில் இவ்வாறு வரலாறுகளை மாற்றினர் என்றும் கூறுகிறார். என்றாலும் அதற்கு தகுந்த வரலாற்று சான்றுகள் ஆதாரங்கள் எதுவும் இல்லை. மதுரை வீரன் காட்டில் ஆதரவற்ற குழந்தையாகத்தான் கண்டெடுக்கப்பட்டார் என்பது வரலாற்று பதிவுகளில் அடிப்படையில் மதுரை வீரன் கதைப்பாடல்கள் அடிப்படையிலும் மற்றும் அருந்ததியினர் இனத்து மக்கள் உட்பட அனைத்து சமூக மக்களாலும் ஏற்கப்பட்டு கூறப்படும் செவிவழி செய்தியின் அடிப்படையிலும் உண்மையாக கருதப்படுகிறது. பிரசனம் சொல்ல மதுரை வீரன் சக்கர பூஜை நடத்த காலம் நிகழாமல் எதிர்காலம் என பிரசனம் கேட்போர் விடைக்கும் வண்ணம் பிரசனம் கூறிட மதுரை வீரன் இறங்கி அருள்வாக்கு சொல்லிட உங்களை கண்ட மாத்திரத்தில் துஷ்ட சக்திகள் விலகிட மதுரை வீரன் உபாசன சக்கர பூஜை ஆன்மீக தேடல் உள்ளவர்களுக்கு உண்மை தீட்சை பெற்ற உபாசகர்கள் மட்டுமே பலனடைய முடியும்.
குருமார்களை சோதிப்பது. மந்திரங்களையும் பூஜா விதிகளையும் உரிய குரு ஆசீர்வாதத்தின் மூலமே பயிற்சி கொள்ள வேண்டும். இல்லையெனில் சித்தி பெற முடியாது. எதிர்மறையான பலனை அடைய வேண்டி வரும். செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை குளித்து தலைமுழுகி வேட்டி அணித்து விபூதி குங்குமம் வைத்துக்கொண்டு கீழ்கண்ட சக்கரத்தை ஒரு தாமிர தகட்டில் வரைந்து ஒரு ஆசன பலகையில் கிழக்கு முகமாக வைத்து அதற்கு விபூதி சந்தனம் குங்குமம் சாத்தி நல்ல வாசனை பூக்களால் அலங்காரம் செய்து அதன் எதிராக வாழை இலை வைத்தது வெற்றிலை பாக்கு தேங்காய் பழம் அவல்கடலை புனாதி லேகியம் சுருட்டு புழுங்கல அரிசி சாதம் மாமிசம் கருவாடு முட்டை முருங்கைக்காய் கீரை புண்ணாக்கு இவைகளை படையல் செய்து கள்ளு மது பானகம் ஆகியவற்றிற்கு வத்தி சாம்பிராணி கற்பூரம் தூபம் காட்டி படையலை வைக்க வேண்டும். மூல மந்திரம் மாலை மந்திரம் இவைகளை ஆயிரத்தெட்டு உரு முப்பது நாளைக்கு ஜெபிக்க சக்கரம் சித்தியாகும். ஜெபம் செய்ய படிக மாலை உபயோகிக்க வேண்டும். மதுரை வீரன் அருள் இறக்கி பிரசனம் சொல்ல அருள்வாக்கு சொல்ல தீட்சை வேண்டுவோர் அனைத்திற்கும் இது பயன்படும். மதுரை வீரன் சக்கர பூஜை. மதுரை வீரன் காவல் தெய்வங்களில் ஒருவராவார். இவர் வெள்ளையம்மாள் பொம்மி என்று இரு பெண் தெய்வங்களுக்கும் தம்பதி சமேதரராக காட்சியளிக்கின்றனர். இதுவே எந்திரமாகும். அடுத்ததாக நாய் வாய் கட்டவிழ்க்க மந்திரம். இரவில் திருடர்கள் அல்லது குறி சொல்பவர்களுக்கு நாய்தான் முதல் எதிரி. அதனால் அவைகளை குலைக்க விடாமல் செய்ய நாய் வாய் கட்டிவிடுவார்கள். இதனால் நாய் குலைக்காமல் உணவு உண்ணாமல் அவதிப்படும். அதை உடைக்க கல்லற கல்லற சொன்னவனை நாவற பூ போலிறங்க கிட என்று இருபத்தோரு அல்லது நூற்றி எட்டு முறை தண்ணீரில் செபம் செய்து தண்ணீரை நாய் மேல் தெளிக்க நாய்க்கட்டு அறும், பழைய போல் இருக்கும். இதை செய்வது புண்ணியம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.